வாழ்க வளமுடன் ப்ராப்பர்ட்டிஸின் பேரன்பின் வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு சென்ட் அளவுள்ள ஒரு அழகான ஒரு செம்மையான ஒரு பழைய வின்டேஜ் வீடு தாங்க நம்ம பார்க்குறோம். அதுவும் வின்டேஜ் வீடுனாலும் சூப்பராக வந்துட்டு வெல் மெயின்டைனில் இருக்கிற ஒரு அழகான ஒரு ஓட்டு வீடுங்க. அந்த ஓட்டு வீடுக்கு பேரலாகவே இன்னொரு ரூம் இருக்குங்க. ரூமு ப்ளஸ் வந்து கிச்சனோட ஒரு ரூம் செட் பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த வீட்லேயுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாவே வந்தால் குடியிருக்கிற மாதிரி நல்லபடியாக ஆள் குடியிருந்துட்டு இருக்கிற ஒரு அழகான ஒரு ஓட்டு வீடுங்க. அதே மாதிரி எந்த ஒரு ஒரு இதுவும் இல்லாமல் நல்ல ஒரு பக்காவாக வெல் மெயின்டைனில் இருக்கிற ஒரு நல்ல ஒரு ஓட்டு வீடுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி ஆக்சுவலாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பொள்ளாச்சி டு சமத்தூருங்க. சமத்தூர்லேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் டிஃப்ரென்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் ரீச் பண்ணிடலாம். இல்லை நீங்கள் திப்பம்பட்டி வழியாக வந்தால் கூட கஞ்சம்பட்டி வழியாக வந்தீங்கனாலும் இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் ரீச் பண்ணிடலாம். உங்களுக்கு எக்ஸாக்டாக பொள்ளாச்சியிலேருந்து ஒரு பன்னெண்டு டு பதிமூணு கிலோமீட்டர் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வர மாதிரி இருக்குங்க. சிட்டிக்குள்ள நம்ம நெருக்கடியாக ஒரு இடத்த வாங்கி இது கஷ்டப்படாமல் நல்ல ஒரு ஸ்பேசியஸான இடம் ஒரு பத்து பன்னெண்டு கிலோமீட்டர் கிடைக்கிறது ஒரு பெரிய ஒரு கிஃப்ட்டுங்க. எல்லா எல்லா பில்டிங்குமே எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லபடியாக மெயின்டைன் பண்ணி ஒரு சூப்பராக வச்சுருக்கிறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டியில் தண்ணி சௌகரியம் எல்லாமே இருக்குதுங்க. அதே மாதிரி இந்த ப்ராப்பர்ட்டிக்கு இவங்க ஓனர் சொல்லும் விலை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினேழு லட்ச ரூபா ஃபைனலாக வேணும்னு கேட்குறாருங்க. நம்ம அதிலிருந்து எவ்வளோ குறைக்க முடியுமோ குறைச்சி பேசி கண்டிப்பாக பண்ணி தரலாங்க. ஸோ நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. ரெண்டு சைடு ரோடோட ஒரு ஒரு நல்ல ஒரு ஸ்பேசியஸான ஒரு இடத்தோட பொள்ளாச்சிக்கு ஒரு பதிமூணு டு பன்னெண்டு டு பதிமூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு ப்ராப்பர்ட்டி நமக்கு கிடைக்கிறது ஒரு பெரிய ஒரு கிஃப்ட்டுங்க. அது தெரியறதா ரோடுங்க. ஸோ அந்த ரோட்டில் இருந்து நம்ம டேரெக்டாக உள்ளே வந்துடலாம். நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. இதே மாதிரியான லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டி பார்க்கணுன்னா நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப நன்றி.